ஆகஸ்ட் பதினாலு super star Rajinikanth, Lokesh Kanagaraj, Sun Pictures இவங்க காம்பினேஷனில் கூலி படம் ரிலீஸ் ஆக போது, உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போது இந்த படம். ஸோ இந்த படம் வந்து lokesh kanagaraj சொன்னாலும் கூட இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் அடிக்குண்டா, அடிச்சே ஆகணும்டா அப்படின்னு ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சினிமாவில் முதல் ஆயிரம் கோடி எங்கள் தலைவர் super star rajinikanth மட்டும்தான்டா கொடுக்க முடியும் அப்படின்லாம் ரொம்ப தீவிரமாக சண்டை போட்டுருக்காங்க. ஆனால் தனஞ்சயன் மாதிரியான சினிமா ஆர்வலர்கள், தயாரிப்பாளர்கள் இன்னும் பல பேர் வந்து ஒரு தமிழ் படம் நியாயமான முறையில் ஆயிரம் கோடி வசூல் பண்ண வாய்ப்பில்லை ராஜா. இந்தி படம் பண்ணலாம், தெலுங்கு படம் பண்ணலாம், கன்னட படம் கூட பண்ணலாம், ஆனால் தமிழ் படம் பண்ண வாய்ப்பு இல்லை. அதுக்கான பிஸ்னஸும் இல்லை, மார்க்கெட் இல்லை. அப்படியே மார்க்கெட் பிஸ்னஸ் அதிகம் இருந்தாலும் இங்கே ஒற்றுமை இல்லை. ஸோ ஒரு ஹீரோ படம் ஓடக்கூடாதுன்னு இன்னொரு ஹீரோவோட ரசிகர்கள் வேண்டிக்கிறதும், அந்த ஹீரோவோட படம் ஓடக்கூடாதுன்னு இந்த ஹீரோவோட ரசிகர்கள் வேண்டிக்கிறதும், சண்டை போடுறதும், நெகட்டிவிட்டியை பரப்புறதும், ட்ரோல் மெட்டீரியலை வைபாக்கிறதும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தில் எப்படியா வந்து ஆயிரம் கோடி வசூல் அடிக்கிறது அப்படிங்கிறது தான் நியாயமான ஒரு கேள்வியாக இருக்குது சினிமா ஆர்வலுக்கும் சினிமாவை உண்மையாலுமே நேசிக்கக்கூடிய அந்த ரசிகர்களுக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது கூட ஒரு படம், பெரிய படம், அதுவும் பிரம்மாண்டமான வெற்றி பெற்ற ஒரு படத்தின் இரண்டாம் பாகம் வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அப்படி தான் நடக்க போகுது ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. என்னவென்றால், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஹிருத்திக் ரோஷனும் நம்ம ஜூனியர் என்டிஆரும் நடித்த வார் டூ படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் பிரம்மாண்டமான படம். குறிப்பாக இது வந்து ஒரு பேன் வேர்ல்டு படம் அப்படி சொல்கிற அளவுக்கு டெக்னிக்கலாக வந்து ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் போல், ஒரு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் போல், ஒரு பக்கா ஆக்ஷன் ஹாலிவுட் படங்கள் போல வந்து பார்த்தீங்கன்னா மெனக்கிட்டு இருக்காங்க. அது எமோஷனலாக ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது தியேட்டர் ரிலீஸ் ஆகும்போது தெரியும். எப்படி பார்த்தாலும் அந்த படத்தோட ட்ரெய்லரை விட்டுட்டாங்க. ஸோ அந்த படத்துலையும் ரெண்டு ஹீரோக்களும் உளவாளியாக அடிக்கிறாங்க. ஒருத்தர் ஹீரோ, இன்னொருத்தர் வில்லன்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். கூலி ஆகஸ்ட் பதினாலு, அதே நாளில் வார் டூ. ஸோ யார் ஜெயிக்க போகிறார்கள், யார் ஆயிரம் கோடி வசூலை அடைக்க போகிறார்கள், அடிக்க போகிறார்கள் அப்படிங்கிறத நாம மிகவும் எதிர்பார்ப்போடு காத்திருப்போம்.